அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து நபா பார்த்துட்ருக்கோம். மொத்தமாக 20 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வசனங்கள் பார்க்கலாம். சூரா நபாவோட 21வது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن جهنم كانت مرصادا. إن جهنم كانت مرصادا. இன்ன நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். அதே மாதிரி ஜஹன்னம அங்கேயும் நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கே கே வந்து அலிஃப் மதா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தா சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். இந்த மிர்சாதா அந்த சட்டத்தில் என்ன கொடுத்துருக்கு? கெஸ்ராக்கு அப்புறமா ரா சுக்கூன் வந்திருக்கு. நம்ம இந்த இடத்துல ரா சுக்கூனை மெல்லினமாக ஓதணும்னு நினைப்போம். ஸோ இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் தஜ்வீதுங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது ரா சட்டம். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கிளியராட்டு. இந்த பார்ட் மட்டும் ரா வல்லினத்தில் வரும், தஃஹீமாக ஓதணும். ஏன் அப்படின்னா ரா சுக்குன் பெற்று அதற்கு முன்னாடி உள்ள எழுத்து கெஸ்ராவாக இருக்கும். ஆனால் அதற்கு அடுத்து உள்ள எழுத்து வந்து இஸ்தீலா ஹெவி லெட்டர்ஸில் ஒன்றா இருக்கும். ஸோ தஃஹீம் லெட்டர்ஸில் இருக்கிறனால நம்ம மிர் சாதா அப்படி சொல்லக்கூடாது, மிர் சாதா அப்படின்னு வல்லினப்படுத்தி சொல்லணும். ஸோ அதில் வந்து அலீஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தாலில் ஃபத்தாத்தைன் வந்திருக்கு. ஸோ நம்ம ஃபத்தாவாக ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம். இன்ன ஜஹன்னம கேனத் மிர்சாதா. சூரா நபாவுடைய 22வது வசனம். லித்தாகீன மஆபா. லித்தாகீன மஆபா. லாம் கெஸ்ரா கூட தா ஷத்தாவை சேர்த்து சொல்லணும். தா ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அது வல்லினை எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தாகீன யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ம ஆபா மீம் ஃபத்ஹா ஹம்சால அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தைன்னு வரப்போது ஸோ ஃபத்ஹாவா மாற்றி மதுரை இவதுடைய சட்டத்தை பயன்படுத்தணும். லித்தாகீன மஆபா. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தையும் சேர்த்து பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஜஹன்னம கேனத் மிர்சாதா லித்தாகீன மஆபா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.